அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Maha periyava aanmegam YouTube channel. 25/12/2025 மார்கழி மாதத்தின் 10ஆம் நாள் வியாழக்கிழமையில் வரக்கூடிய sasti திதி. வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த sasti குரு குபேர sasti அப்படின்னு அழைக்கப்படுது. குருவின் பரிபூர்ண அருளையும் குபேரரின் பரிபூர்ண அருளையும் பெற இந்த நாளை தவறவிடாதீங்க. இந்த நாள்ல முதல்ல நாம முருகன் வழிபாடு பார்க்கலாம். முருகன் வழிபாடு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு விஷயம்னே சொல்லலாம். மிக எளிமையான வழிபாடுன்னு சொல்லலாம். அதுவும் இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாளாகவும் தேவர்களின் புண்ணியமான மாதமாகவும் கருதப்படுது. இந்த sasti நாளில் முருகனை நினைச்சு இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லுங்க. அது மட்டும் அல்லாது உங்க வீட்டுக்கு பக்கத்துல முருகனுடைய கோயில் இருந்தது அப்படின்னா அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுங்க. வீட்டில் வெத்தலை தீபம் ஏற்றுங்க, அல்லது நெய் தீபம் ஏற்றுங்க, அல்லது முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச மாவிளக்கு தீபம் ஏற்றுங்க. இன்றைய நாளில் sasti திதியானது பார்த்தீங்கன்னா காலை 11:24க்கு பிறகு ஆரம்பமாகுது. அதனால நீங்கள் இரவுக்குள்ள எப்போனாலும் தாராளமாக வழிபாடு செய்யலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மாலை பொழுதுல நம்ம வழிபாடு செய்கிறோம்ல, அதோடு சேர்த்து குரு ஹோரை நேரமான இரவு 8 to 9 நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா குருவோட பரிபூரணமான அருளால குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் உண்டாகும். இந்த நாளில் முருகன் நினைச்சு நீங்க சொல்ல வேண்டிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நான் உங்களுக்கு உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு அற்புதமான சக்தி இருக்கு. அதை நாம சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா நமக்கு கிடைக்கும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், இப்ப ஸ்கிரீன்ல நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பீங்க. அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாள்ல நீங்க சொல்ல வேண்டிய இந்த ஒருவரி மந்திரம் ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சரவண பவ. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சரவண பவ எனும் மந்திரத்தை 27 முறை நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்க மனக்குழப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக தீரும். இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும்போது கையில வெத்தலையை வச்சுட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு குருவோட பரிபூரண அருள் கிடைக்கும். அந்த வெத்தலையை அதன் பிறகு நீங்கள் சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த வெத்தலையில சாறு எடுத்து உங்கள் வீடு ஃபுல்லாக சுற்றி தெளிச்சு விடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரமும் அறவே நீங்கும். இப்போ ஒரே வழிபாட்டில் பார்த்தீங்களா ரெண்டு விஷயங்கள் இருக்குது. அதாவது அந்த சாறை, அந்த வெற்றிலை சாறு எடுத்து வீடு ஃபுல்லாக தெளிக்கும் போது தரித்திரமும் நீங்கும். முருகப்பெருமானுடைய மந்திரத்தை சொல்லும்போது வாஸ்து தோஷங்கள் நீங்கும், சொந்த வீடு யோகம் உண்டாகும், குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும், தரித்திரம் அறவே நீங்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரகர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.